பிரித்தானியாவில் குறைந்த ஊதியம் மற்றும் உயர்ந்து வரும் வரி சுமை காரணமாக இளம் மற்றும் திறமையான தொழிலாளர்கள் வெளிநாடுகளுக்கு இடம்பெயரும் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்து வருகிறது. புதிய தலைமுறையினர் அதிக வருமானம் ஈட்டும் வாய்ப்புகளை இலக்கு வைத்து கனடா, ஆஸ்திரேலியா, அயர்லாந்து போன்ற நாடுகளுக்கு செல்ல திட்டமிடுகின்றனர் என்று நிதி மேலாண்மை ஆலோசகர் தெரிவித்துள்ளார். உயர்ந்த வரி விகிதங்கள் மற்றும் வீடு வாங்குவதில் உள்ள சிரமங்கள் போன்ற காரணங்களால் பிரித்தானியாவின் இளைஞர்களுக்கான வாழ்வாதாரம் சவாலான ஒன்றாக மாறியுள்ளது. குறிப்பாக மத்திய வருமான வரி விகிதம் சுமார் நாற்பது சதவீதம் வரை உயர்ந்துள்ள நிலையில் பலர் தங்கள் திறமைக்கு ஏற்ற வருமானத்தை வெளிநாடுகளில் ஈட்ட விரும்புகின்றனர். இதுகுறித்து நிதி மேலாண்மை ஆலோசகர்கள் பிரித்தானியாவில் பணம் சேர்ப்பது கடினமாகிவிட்டது என்றும் இளைஞர்கள் தங்களது வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த விரும்புகிறார்கள் என்றும் கூறியுள்ளனர். இந்த நிலைமை திறமையான பணியாளர்களின் வெளிநாட்டு இடம்பெயர்வு என கருதப்படுகிறது. அரசின் வரி மற்றும் வேலைவாய்ப்பு கொள்கைகள் மீது இந்த நிலைமை விமர்சனங்களை தூண்டியுள்ளது. தொழிலாளர்கள் மட்டுமல்லாமல் முதலீட்டாளர்களும் பிரித்தானியாவில் முதலீடு செய்வதில் தயக்கம் காட்டுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.